கிருஷாந்தி படுகொலையின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூர் செம்மணி பகுதியில் இன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் நல்லூர் செம்மணி பகுதியில் நடைபெற்றது. கிருஷாந்தி எனும் மாணவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இராணுவத்தால் கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய பிரபல நடிகர் பிரகாஷ்ராஜ் இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அவர் இலங்கையில் நடைபெறும் மூன்றாவது நியலினி குளோபல் ஃபோரமின் ஒரு பகுதியாக சாங்ஸ் ஆஃப் ரெசிலியன்ஸ் என்ற கலாசார நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வருகை தந்துள்ளார். இந்த நிகழ்ச்சி கண்டியில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை எல்ல வெல்லவாய வீதியில் எல்ல மற்றும் ராவண எல்ல ஆகியவற்றுக்கு இடையில் ஆபத்தான பத்து இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த இடங்கள் தொடர்பில் விசேட ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுவதாக பதுளை மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று பொறியியலாளர் எஸ் எஸ் ஹென்னாயக்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய குறித்த வீதிகளின் இருபுறங்களையும் பாதுகாப்பான முறையில் மீள கட்டமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் கீழ் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட வீதி மீள்கட்டமைக்கப்பட உள்ளதாக பதுளை மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று அதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை பதுளை மாவட்டத்தில் ஏற்படும் விபத்துகளை தவிர்ப்பதற்காக எழுநூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் பதுளை மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று பொறியியலாளர் ஹென்னாய்க்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தமது முகநூல் பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி பல்வேறு ஒளிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெள்ளவாய வீதியின் இருபத்தி நான்காவது மைல்கள் அருகே எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியின் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து ஆயிரம் அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. தங்காலை நகர சபையின் ஊழியர்களும் அவர்களது உறவினர்களும் பயணித்த பேருந்து ஒன்று இவ்வாறு விபத்தில் சிக்கியது. முப்பத்தி இரண்டு பேர் பயணித்த இந்த பேருந்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தார்கள். காயமடைந்தவர்களில் பதிமூன்று பேர் இன்னும் பதுளை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை நாட்களில் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு நாற்பத்தைந்து மணி வரையிலும், முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு பாடசாலை வேன் ஒன்று மணல் ஏற்றும் பார ஊர்தியில் மோதி விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து நடைபெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் திருமதி தீபானி வீரகோன் தெரிவித்தார். அதன்படி அந்த காலங்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் சாலையில் கிடைக்கும் இடங்களில் நிறுத்தப்பட வேண்டும் என்று திருமதி தீபானி வீரகோன் கூறினார். இந்த விழிப்புணர்வு பிரசாரங்கள் கடந்த நான்காம் தேதி முதல் நாடு முழுவதும் உள்ள பிரதேச செயலகங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.